ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தாங்க உங்க தீபக் பேசுறேன். என்னடா இவன் வீடியோ போட்டுட்டு இருக்கானேன்னு கன்ஃபியூஸ் ஆகிறீங்களா? டென்ஷன் ஆகாதீங்க. இது ஸ்கெடியூல் பண்ணிருக்கிற வீடியோ. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்க டைம்ல நான் உள்ள பிக் பாஸ் பிபி ஹவுஸ்குள்ள இருக்க போறேன், சீசன் நைன். அண்ட் உனக்கு எதுக்கு நான் தேவையில்லாத வேலை, நீ எதுக்கு பிபி ஹவுஸ்குள்ள போற இந்த டைம்ல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட் சில பேர் போறோம். காரணம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கண்டஸ்டண்டாக போல, கெஸ்ட்டாக போகிறோம். அண்ட் ஒரு பெரிய டாஸ்க் ஒன்று நடக்க போகுது. ஸோ அந்த டாஸ்க்கை வந்து எவ்வளோ சிறப்பாக இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ் ஆடுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் இது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் ஆக முடியுன்றதை ட்ரை பண்ணுறோம், பார்ப்போம். இந்த சீசன் பயங்கரமாக போயிட்டு இருக்குன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த அனுபவம் வெளியிலேருந்து பார்க்குற நம்மளுக்கு சில விஷயங்கள்லாம் தோணும்ல. ஸோ அந்த கருத்துக்கள்லாம் வந்து பதிவு செய்ய முடியுதான்னு பார்ப்போம். இல்லைனாலும் என்ன நடக்குதுன்றதையும் பார்ப்போம், சரியா? ஸோ பார்த்துட்டு உள்ளே பூந்து ஒரு கமாய் பண்ணிட்டு ஓடியாரேன். Okay, cheers and keep supporting. Thank you.
வெள்ளித்திரையில் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காவிட்டாலும் கூட சின்னத்திரையில் இன்று வரை பிரபலமாக இருக்கக்கூடியவர் தீபக் அவர்கள். அதேபோல் தமிழ் பிக் பாஸ் எட்டாவது சீசனில் ஒரு ஸ்ட்ராங்கான போட்டியாளராக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் பிரம்மாண்டமாக தொடங்கிய பிக் பாஸ் சீசன் ஒன்பதாவது நிகழ்ச்சியில் இந்த வாரம் ஆகா ஓஹோ ஹோட்டல் டாஸ்க் நடைபெற்று வருகிறது. இந்த ஹோட்டலுக்கு பிரியங்கா, மஞ்சரி, தீபக் போன்றவர்கள் பிக் பாஸின் எக்ஸ் கண்டஸ்டன்டான இவர்கள் கெஸ்டாக இந்த ஹோட்டலுக்கு வராங்க. இவர்களை மனநிறைவு செய்து ஸ்டார்களை பெறுவதுதான் போட்டியாளர்களின் குறிக்கோளாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் எக்ஸ் கண்டஸ்டன்டான தீபக் அவர்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் செல்வதற்கு முன்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் இந்த சீசன் குறித்தும் பிக் பாஸ் வீட்டிற்குள் போட்டியாளராக போகாமல் ஒரு கெஸ்டாகத்தான் போவதாக தெரிவித்தார். மேலும் இந்த சீசனை எவ்வளவு இன்ட்ரெஸ்டாக ஆக்க முடியும் என்பதை இந்த வாரம் உள்ளே இருந்து முயற்சிப்பதாக தெரிவித்தார். அதே போல் வந்த முதல் நாளிலே சிறப்பாக தன் வேலையை செய்தார் என்றே சொல்லலாம். இன்னும் இந்த வாரம் முழுவதும் பிக் பாஸ் வீட்டில் இருக்கும் தீபக் அவர்கள் இந்த ஆகா ஓஹோ ஹோட்டல் டாஸ்கை எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு செல்வார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.